வணக்கம். தம்மம்பட்டியில் இன்று பஸ் நிலையத்தில் காமராஜர் பிறந்த நாள் விழா காங்கிரஸ் சார்பில் கொண்டாடப்பட்டது. இதில் காமராஜர் சிலை திறப்பு விழா நடைபெற்றது. மாவட்ட துணைத் தலைவர் திருச்செல்வன் சிலையினை திறந்து வைத்தார். உடன் திமுக நகர செயலாளர் சண்முகம் மற்றும் கூட்டணி கட்சியினர், பொறுப்பாளர்கள், உறுப்பினர்கள் திரளாக கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் இறுதியில் மாணவர்களுக்கு நோட்டு பேனா வழங்கப்பட்டது. இறுதியாக அன்னதானம் வழங்கப்பட்டது. அந்த நிகழ்வினை தற்போது காண்போம்.
பெருந்தலைவர் காமராஜர் திருவுருவ சிலையை நமது மாவட்ட துணைத் தலைவரும் தம்மம்பட்டி கவுன்சிலர் திருச்செல்வம் அவர்கள் சிலையை திறப்பார்கள். பெருந்தலைவர் காமராஜர் புகழ், காமராஜர் புகழ், கல்விக்கு கந்தந்த தெய்வம் காமராஜர் புகழ், பெருந்தலைவர் காமராஜர் புகழ். அவருக்கு நகர தலைவர் திருச்செல்வம் சால்வை அணிவிப்பார்கள்.
இப்பொழுது முதலாவதாக திறந்து வைக்கப்பட்ட காமராஜர் சிலைக்கு நமது திராவிட முன்னேற்ற கழக நகர கழக செயலாளர் மரியாதைக்குரிய சகோதரர் சண்முகம் அவர்கள் முதல் மலர் மாலை அறிவிப்பார்.
கர்ணன் அவர்களும் மரியாதை மலர் மாலை அணிவிப்பார். பெருந்தலைவர் காமராஜர் புகழ், பெருந்தலைவர் காமராஜர் புகழ், கல்விக்கு கந்தந்த காமராஜர் புகழ், கர்மவீரர் காமராஜர் புகழ், பெருந்தலைவர் காமராஜர் புகழ், பெருந்தலைவர் காமராஜர் புகழ். குழந்தைகள் பள்ளிக்கு வரவில்லை என்று தெரிஞ்சவுடன் அவர்களிடம் விசாரிக்கும் போது உணவு கிடைக்கவில்லை என்று சொன்னவுடன் மதிய உணவை கொண்டு வந்த மாபெரும் தலைவர் கர்மவீரர் காமராஜர் அவர்கள். அப்படிப்பட்ட காமராஜர் இந்த தமிழ்நாட்டில் உள்ள தொழிற்சாலைகள் எல்லாம் கட்டியவர் கர்மவீரர் காமராஜர்.
பெரிய பாக்கியத்தை கொடுத்த முதல்கள் நகர கழக நகர காங்கிரஸ் கமிட்டி முதல்கள் நன்றி வணக்கமும். அப்புறம் அடுத்தபடியாக இங்கே வருகை தந்திருக்கின்ற இந்த கர்மவீரர் காமராஜர் ஐயா அவர்களின் சிலை திறப்பு விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற நகர கழக செயலாளர் அருமை சகோதரர் அண்ணன் செல்வம் அவர்களையும் மற்றும் சுற்றுச்சூழல் அணி மாவட்ட அமைப்பாளர் நண்பர் ராஜசேகர் அவர்களையும், தம்மம்பட்டி பேரூராட்சி மன்ற துணை சேர்மன் சந்தியா ரஞ்சித்குமார் சகோதரர் சந்தியா ரஞ்சித்குமார் அவர்களையும், மூணாவது வார்டு கவுன்சிலர் அருமை நண்பர் நடராஜ் அவர்களையும் மற்றும் பேரூர் கழக துணை செயலாளர் நண்பர் கலி வரதராஜ் அவர்களையும் மற்றும் நித்யா கவுன்சிலர்கள் நித்யா செந்தில்குமார் அவர்களையும், டெல்லி ராஜகோபால் அவர்களையும், ரமேஷ் அவர்களையும், பழனிமுத்து அவர்களையும், ஐந்தாவது வார்டு பேரூராட்சி மன்ற கவுன்சிலர் வரதன் அவர்களையும், நகர கழக இளைஞரணி அமைப்பாளர் தம்பி அசேன் பாசா அவர்களையும் மற்றும் கோனேரிப்பட்டியை சார்ந்த ராபின் அவர்களையும் மற்றும் 18வது வார்டு பேரூராட்சி மன்ற பேரூர் கழக செயலாளர் அருமை சகோதரர் சதீஷ் அவர்களையும், மூணாவது வார்டு பேரூர் கழக வார்டு செயலாளர் நண்பர் ரவிக்குமார் அவர்களையும், தர்மகர்த்தா பாலு அவர்களையும், ஜம்பு ரவி அவர்களையும் மற்றும் விடுதலை சிறுத்தை ஜே.பி. குமார் அவர்களையும், ஐடி விங்கை சார்ந்த வினோத் அவர்களையும், நண்பர் முத்தையன் அவர்களையும் மற்றும் மோகன் அவர்களையும், குமார் அவர்களையும் மற்றும் இங்கே வருகை தந்திருக்கின்ற விடுதலை சிறுத்தை அமைப்பை சார்ந்த ஒன்றிய கழக பொருளாளர் நண்பர் கலியமூர்த்தி அவர்களையும், கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த மணி அவர்களையும் மற்றும் ரங்கநாதன் அவர்களையும், நாடா சமூகத்தை சார்ந்தவர்களையும், ஐவர் குழுவை சார்ந்தவர்களும் மற்றும் கூட்டணி யாராவது பேர் விட்டுட்டாலும் கூட்டணி கட்சியை சார்ந்த அனைவருக்கும் மற்றும் காங்கிரஸ் கமிட்டியை சார்ந்த கொண்டைமலையை சார்ந்த நமது காங்கிரஸ் நகர காங்கிரஸ் கமிட்டியை சார்ந்தவர்களும், சர்தாரப்பட்டியை சார்ந்த காங்கிரஸ் கமிட்டி சார்ந்தவர்களும் மற்றும் நமது மேற்கு வட்டாரத்தை சார்ந்த நகர காங்கிரஸ் கமிட்டி விழாவை சிறப்பித்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு பத்திரிகை துறையை சேர்ந்த நண்பர் பாஷா பாய் அவர்களுக்கும், தம்பி சிற்றரசு அவர்களுக்கும், வீர தலைமுறையை சார்ந்த தொலைக்காட்சி நிருபர் அருமை சகோதரர் கலியமூர்த்தி அவர்களுக்கும் மற்றும் இங்கே வருகை தந்திருக்கின்ற பொதுமக்கள் அனைவருக்கும் மற்றும் வந்திருக்கின்ற அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த மற்றும் அனைத்து அரசியல் கட்சி பெரியவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த பேரூராட்சி மன்றத்தில் எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்த பேரூராட்சி மன்ற பணியாளர்கள் அவர்களுக்கும் EO அவர்களுக்கும் மேஸ்திரி நமது அன்பு சகோதரர் பூமணி அண்ணன் அவர்களை வருக வருக என நகர காங்கிரஸ் அவர்களெல்லாம் பழைய காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர். அவர் இந்த விழாவில் கலந்துக்கிட்டதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
இன்றைய தினமானது கல்வி கண் திறந்த கர்ம வீரர் காமராசர் அவருடைய ஐயா அவருடைய திருவுருவ தம்மம்பட்டி பஸ் நிலையத்திலே சீரும் சிறப்புமாக திறந்து வைக்கப்பட்டு அதற்கான நிகழ்வுகளை சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே பெருந்தலைவர் காமராஜரை பற்றி அனைவரும் அறிந்ததுதான். ஏனென்று சொன்னால் காமராஜர் ஐயா இல்லை என்றால் இன்றைய தினம் நம்முடைய தமிழகம் இவ்வளவு வளர்ச்சி பெற்றிருக்காது. அதனுடைய விரிவாக்கமாக இன்றைய தினம் நம்முடைய ஒப்பாரும் மிக்காரும் இல்லா தமிழக திராவிட மாடல் நாயகர் தங்க தளபதியார் அவர்களுடைய ஆட்சியிலே அந்த மதிய உணவு திட்டத்தை நீட்சியாக காலை உணவு திட்டத்தை வழங்கியிருக்கிறார். ஏனென்று சொன்னால் இன்றைய தினம் காமராஜர் ஐயாவுக்கு மரியாதை செலுத்துகின்ற அந்த பெரும் பாக்கியத்தை எனக்கு வழங்கியது போற்றுதலுக்குரிய என் வாழ்நாளிலே மறக்க முடியாது. ஆகவே இன்றைய தினத்திலிருந்து நாம் அனைவரும் அவருடைய கொள்கையை விட்டிருந்தாலும் அனைவரும்
அருமை நண்பர் திருச்செல்வன் அவர்களுக்கும் இந்த விழாவில் சீரோடும் சிறப்போடும் நடத்தி கொண்டிருந்த காங்கிரஸ் பேரியக்க உறுப்பினர்கள் மற்றும் தொண்டர்கள் அனைவர்களுக்கும் இந்த விழாவை சிறப்பு சேர்க்கும் வகையில் தம்மம்பட்டி பேரூர் கழக செயலாளர் அருமை சகோதரர் சண்முகண்ணார் அவர்களுக்கும் பேரூராட்சி மன்ற துணைத் தலைவர் தம்பி ரஞ்சித்குமார் அவர்களுக்கும் பேரூராட்சி மன்ற உறுப்பினர்கள் அனைவர்களுக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த மிகப்பெரிய சிறப்பு வாய்ந்த நிகழ்வினை நடத்தி காட்டிய திருச்செல்வன் அவர்களுக்கு கழக சுற்றுச்சூழலின் சார்பாகவும் திமுக சார்பாகவும் நன்றியினை தெரிவித்துக் கொண்டு மென்மேலும் இது போன்ற பணிகள் சிறப்பாக செயல்பட வேண்டும் என்றும் அவருடைய அரசியல் பயணம் சிறப்பாக நடைபெற வேண்டும் என்றும் வாழ்த்தி அந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உங்கள் அனைவருக்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் எங்களுடைய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி எளிமையாக வாழ வேண்டும், மக்கள் பிரச்சனையை கையில் எடுத்து மக்களுக்காக செய்ய வேண்டும் என்ற கொள்கையை அவர் கையில் எடுத்துக்கொண்டார். ஒரு தலைவர் எப்படி வாழ வேண்டும், மக்களோடு ஒன்றியதால் தான் அவர் பெரும் தலைவரானார். மக்களுக்கு மக்களாக எந்த ஆடம்பரமும் இல்லாமல் மிக எளிமையாக வாழ்ந்த மனிதர் பெருந்தலைவர் காமராஜர். அவருடைய கலந்து கொண்ட நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். நான் சிறு வயதில் இருக்கும் போதே ஆத்தூர் பொதுக்குளத்துக்கு வந்தா நரசிங்கபுரத்துக்கு மேடையில வந்து அலங்காரம் செஞ்சுட்டாங்க. அந்த மேடையில பேச முடியாத போன பெருந்தலைவர் ஒரு எடுத்துக்காட்டு. அது மாதிரி அந்த தலைவர் அவர் பின்பற்ற வழியை நாம் பின்பற்றினால் நிச்சயமாக நல்வழி கிடைக்கும் என்று கூறி பேச வாய்த்தல் மிக நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் திருவுருவ சிலையை முன்னின்று நடத்தி கொடுக்கும் அண்ணா திருச்செல்வன் அவர்களுக்கும், நகர செயலாளர் திமுக அண்ணன் சண்முகம் அவர்களுக்கும் மற்றும் இங்கே கலந்து கொண்ட அத்தனை பேருக்கும் இந்த திருவுருவ சிலை திறந்து மக்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி வந்திருக்குது. அது வேண்டும். பேச வாய்ப்பு நன்றி.
பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் பிறந்த தினத்திலே இந்த மறு பெருமிழு இந்த கல்வி நாளிலே இந்த சிலை திறப்பு விழாவை ஏற்பாடு செய்த காங்கிரஸ் கமிட்டிக்கும் இதை முன்னின்று நடத்தி கொண்டிருக்கிற மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி துணைத் தலைவர் அவர்களுக்கும் இந்த சிலை வைப்பதற்கு காரணமாக இருந்து அந்த தீர்மானத்தை முன்மொழிந்த முன்னாள் பேரூராட்சி மன்ற உறுப்பினர் கர்ணன் அவர்களுக்கும் அனைத்து இந்திய காங்கிரஸ் சாரர்களுக்கும் முன்னாள் காங்கிரசாரர்கள் KP Nallamuthu, Alagappa counter மற்றும் பெயரிட்டு போனாலும் இங்கே அதற்கு பாடுபட்ட அனைத்து காங்கிரசார்களை நினைவு கூர்ந்து இந்த நேரத்தில் இங்கே சிறப்பு விருந்தினராக வந்த திராவிட முன்னேற்ற கழக பேரூர் பொறுப்பாளர்களுக்கும் பேரூராட்சி மன்ற உறுப்பினர்களுக்கும் வணக்கம்.
சிறப்பாக உரை நிகழ்த்திய அனைத்து பெரியவர்களுக்கும் நாயக்கன்பட்டி, உளிபுரம், ஜங்கம சமுத்திரம், சந்தானப்பட்டி, மூலப்புதூர், கூடமலை, கொன்னையமல்லி அனைத்து காங்கிரஸ் பேரியக்க நண்பர்கள் அனைவருக்கும் மற்றும் இங்கே இரு நேரம் வரை மிக சிறப்பாக புகைப்படம் எடுத்துக் கொடுத்த பத்திரிகை துறையை சார்ந்த நண்பர் பாஷா அவர்களுக்கும், நண்பர் சிற்றரசு அவர்களுக்கும், ராஜா அவர்களுக்கும், கலியமூர்த்தி அவர்களுக்கும் மற்றும் தனபால் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் இங்கே நமக்கு நாடார் சமூகத்தை சார்ந்தவர்கள் மிக சிறப்பான முறையிலே இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட நாடார் சமூகத்தை சார்ந்த அனைத்து பெரியவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்தபடியாக காவல்துறை ஆய்வாளர் சிறப்பான முறையில் பாதுகாப்பு வழங்கி எங்களுக்கு நாங்கள் கேட்ட பொழுதெல்லாம் உடனடியாக சிறப்பான முறையில் பாதுகாப்பு வழங்கிய காவல்துறை ஆய்வாளர் அவர்களுக்கும் துணை ஆய்வாளர் அவர்களுக்கும் மற்றும் காவல்துறை நண்பர்கள் அவர்களுக்கும் தனிப்பிரிவை சேர்ந்தவர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி, நகர காங்கிரஸ் கமிட்டி சார்பாக மனமார்ந்த நன்றி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் இங்கே சிறப்பான முறையில் எங்களுக்கு இந்த இடத்தை சுத்தம் செய்து கொடுத்த மற்றும் பேரூராட்சி செயல் அலுவலர் அவர்களுக்கும் துப்புரவு மேற்பார்வையாளர் அவர்களுக்கும் துப்புரவு பணியாளர் அவர்களுக்கும் அனைவருக்கும் பேரூராட்சியை சார்ந்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்தபடியாக ஒளியன் ஒளி சிறப்பான முறையில் இந்த அளவுக்கு நல்ல சிறப்பான முறையில செஞ்சு கொடுத்திருக்காரு தங்கமணி அவர்களுக்கு நகர காங்கிரஸ் கமிட்டி சார்பாக மனமைத்து பொதுமக்களுக்கும் இங்கே உணவு வழங்கிய நண்பர் தேங்காய் குமார் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இங்கே நாடார் சமூகத்தை சார்ந்த நண்பர் அசோக் அவர்கள் இனிப்பு வழங்கினார். அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
தொடர்ந்து தம்மம்பட்டி சார்ந்த செய்திகளை தெரிந்து கொள்ள தம்மம்பட்டி செய்திகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும் மற்றும் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணவும். நன்றி.